karthigai deepamனால எல்லோரும் வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அது மாதிரி நம்ம வீடு ஃபுல்லாக வைக்கும்போது வீட்டில் எல்லாம் எண்ணெய் எல்லாம் சிதறிச்சு அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு இதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு குட்டி குட்டி tips வந்து ஒரு 8 tips வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் tips என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு புது விளக்காக இருந்தாலும் சரி பழைய விளக்காக இருந்தாலும் சரி, மொதல் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். புது விளக்கில் பார்த்தீங்கன்னா தண்ணியில் நம்ம போட்டோன்னே அந்த விளக்கு வந்து தண்ணியை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி இழுக்கும். ஸோ பாருங்கள், அது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அப்சர்வ் பண்ணி இழுத்துருச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. நம்ம அப்படியே எண்ணெய் ஊற்றி நம்ம பொருத்தணும் அப்படின்னா இது தண்ணி இழுக்கிற அளவுக்கு எண்ணெய் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ செகண்ட் மெத்தட் பார்த்திங்கன்னா பழைய விளக்கு அதுவுமே வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு தான் கழுவணும். ரொம்ப அழுக்கு அதிகமாக இருந்ததுன்னா சோப்பு போட்டு நம்ம சுடு தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்கலாம். கழுவி சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அரை நாள் வந்து நான் வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா புது விளக்குக்குமே சரி பழைய விளக்குமே சரி ரொம்ப நாள் ஆகும். ஸோ அதையுமே தண்ணியில் நல்லா ஊற விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணுறதெல்லாம் இழுத்துரும். ஏன் அப்படின்னா நம்ம இந்த விளக்கு செய்யும்போது அதில் குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அது வழியாக வந்து நமக்கு எண்ணெய் இழுக்க ஆரம்பிக்கும். ஸோ எண்ணெய் லீக்கேஜும் ஆகும். ஸோ செகண்ட் டிப் பார்க்கலாம். ஸோ செகண்ட் டிப் என்னன்னா, ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படி எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்தோம். இப்போ வந்து எண்ணெய் கசியாமல் இருக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, வீட்டில் இருக்கக்கூடிய நெய் பாலிஸை வந்து அந்த விளக்கோட பின்னாடி சைடு வந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். அது என்ன மேஜிக், இந்த மாதிரி அப்ளை பண்ணால் எண்ணெய் கசியாதா அப்படின்னு கேட்டால், நம்ம அந்த விளக்கு செய்யல இருந்த அந்த குட்டி குட்டி டாட்ஸ் அந்த ஹோல்ஸ் வந்து அது வழியாக நமக்கு சூடு ஏறி விளக்கு எரியும் போது லீக்கேஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோன்னா அது பெயிண்ட் மாதிரி அந்த கேப்பை வந்து இது ஃபில் பண்ணிடும். ஸோ இதுக்கு பதிலாக கலர்ஸும் நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம். ஸோ tips நம்பர் 3, இதில் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ கோதுமை மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதாவது சப்பாத்தி மாவு செய்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அந்த மாவை வந்து கொஞ்சமாக கையில் எடுத்து நல்லா உருட்டிட்டு அந்த விளக்குடைய பேக் சைடில் ஒரு இது போட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து விழுகாது, எண்ணெயுமே கசியாது. ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா விளக்கும் பண்ண முடியாது. மெயினாக நம்ம வீட்டு வாசலில் வைக்கிற விளக்குக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி 2 விளக்குக்குமே வச்சுக்கலாம். இது நான் கடைசியாக விளக்கு எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். லீக்கேஜ் எப்படி இருக்குது, சைடில் லீக்கேஜ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா டிப் நம்பர் 4. ஸோ இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பேப்பர் வச்சு அது மேலே வச்சுக்கலாம். ஸோ இதுவும் நமக்கு என்ன லீக்கேஜ் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பேப்பருக்கு பதிலாக இலை, செம்பருத்தி பூ இலை அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு குட்டி பிளேட் வச்சும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப் நம்பர் 5, விளக்குக்கு என்ன மாதிரிலாம் பொட்டு வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டெப்பில் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக எல்லாருமே வைக்கிற மெத்தட் இது. ஸோ செகண்ட் டிப்ஸ் அப்படின்னா, அதை வந்து அந்த எல்லோ மஞ்சளில் வந்து அப்படியே டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம குங்குமம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது இன்னொரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, அந்த விளக்கு ஃபுல்லாக மஞ்சளில் நம்ம பூசிட்டு அதுக்கு மேலே மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணுறனால விளக்குலேருந்து எண்ணெய் வந்து கீழே வழியாது. ஏன்னா ஒரு லேயர் வந்து நம்ம அந்த மஞ்சள் வந்து போட்டு பூசியிருக்கனால அது ஹோல்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதை வந்து கவர் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் எண்ணெய் கசிவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது, எண்ணெயும் கசியாமல் இருக்கும். இந்த டிப்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நான் பொட்டு வைக்கிறது எல்லாமே வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஸோ மூணும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஒன்று ஃபுல்லாக மஞ்சள் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறது, இது எப்போ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம எப்பயுமே வைக்கிற மெத்தட் இது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிப் பண்ணி எடுத்து வைக்கிறது. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் நம்பர் 6, எப்பயுமே நம்ம விளக்கு ஏற்றுறோம், கோயிலில் ஏற்றுறோம், வீட்டில் ஏற்றுறோம், எங்கே ஏற்றுனாலுமே சரி, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம திரிய போடணும். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான tips என்ன அப்படின்னா, எண்ணெயில் கொஞ்சம் திரிய ஊற வச்சு, அதாவது ஒரு டப்பாவில் போட்டு எண்ணெய் ஊற்றி ஊற வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா எரியும், நின்று எரியும். அடுத்த டிப் நம்பர் 7. ஸோ காற்று அதிகமாக அடிக்குது, விளக்கு நான் கோயில் எங்கே போயிருந்தாலுமே பருத்தும்போது கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது அப்படிங்கும்போது நீங்கள் சூடத்தை வந்து இந்த மாதிரி திரித்து வச்சு இப்படி பிடிச்சி இந்த மாதிரி விளக்கேற்றுனீங்கன்னா டக்குன்னு சீக்கிரமாக உடனே பற்றிக்கும். எவ்வளோ காற்றடிச்சாலும் நமக்கு பிடிச்சிக்கும். ஸோ டிப் நம்பர் 8, இதில் இன்னொரு மெத்தட் ஒன்று வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த மெத்தட் வந்து எந்த அளவுக்கு ஒர்த் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி எடுத்து அதில் ஒரு ஹோல்ஸ் போட்டு அதில் திரியை நான் எடுத்து வச்சுட்டேன். ஒரு குட்டி கிளாஸ் ஒன்று எடுத்துக்கிறேன், பேப்பர் கப், அதில் தண்ணி ஊற்றி மஞ்சள் ஒரு கலரில் குங்குமம் போட்டு அப்ளை பண்ணிக்கிறேன், எடுத்துக்கிறேன். இல்லை மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் பேப்பர் கப்புக்கு பதிலாக கண்ணாடி கிளாஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த லப்பர் மூடி இருக்குது இல்லையா, அந்த மூடிக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு ஸ்டிக் மாதிரி இரும்பில் வந்து அந்த ஊக்கு மாதிரி மேலே வச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இது நம்ம விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் ஓகே பர்ஃபெக்ட். இப்போ வந்து லைட்டை நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா இது கண்ணாடி கிளாஸாக இருந்தால் அந்த கலர் வந்து நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கடைசியாக நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் என்ன ஏதாவது லீக்கேஜ் இருக்கான்னு. ஸோ நம்ம பேப்பரில் வச்சதும் பர்ஃபெக்டாக இருக்குது, லீக்கேஜ் எதுவும் இல்லை. பிளேட்டில் வச்சதும் லீக்கேஜ் இல்லை. அது வந்து ஹீட்டுக்கு அந்த ஆவி மட்டும் நமக்கு அந்த பிளேட்டில் கொஞ்சம் இருக்குது, மற்றபடி எண்ணெய் கசியவே கிடையாது கொஞ்சம் கூட. இது வந்து நெயில் பாலிஷ் வச்சது. நம்ம சைடில் வந்து இங்கே என்ன லைட்டாக கசிஞ்சிருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அது கீழ் வழியாக நமக்கு வந்து இறங்க கிடையாது. ஸோ கீழே நெயில் பாலிஷ் போட்டிருக்கனால அதோடையே நமக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த நம்ம விளக்கு செய்யும்போது அங்கங்கே ஹோல்ஸ் இருந்ததுன்னா அது வழியாக எண்ணெய் வந்து ஹீட்டுக்கு இறங்க தான் செய்யும். ஸோ இதுலேயுமே பாருங்கள், எண்ணெய் லைட்டாக அங்கங்கே அந்த விளக்கு வந்து ஹீட்டுக்கு ஈரமாக இருக்குது. பட் ஆனால் லீக்கேஜ் எதுவுமே இல்லை. இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye.